ipl ஆடாமல் சிவப்பு பந்து கிரிக்கெட்டுக்கு அர்ப்பணித்த அதிசய பிறவி சுபம் சர்மா. மத்திய பிரதேச ரஞ்சி அணியின் கேப்டன் சுபம் சர்மா. இவர் உண்மையில் இந்த ipl T20யில் பணமழை காலகட்டத்தில் அதிசய பிறவியாக உள்நாட்டு சிவப்பு பந்து கிரிக்கெட்டிற்கென்றே தன் கிரிக்கெட் வாழ்வை அர்ப்பணித்துக் கொண்டார் என்றால் ஆச்சரியமாக உள்ளது. 32 வயதை நெருங்கும் சுபம் சியாம் சுந்தர் சர்மா என்னும் இந்த அதிசய வீரர் மத்திய பிரதேச வெள்ளை பந்து கிரிக்கெட் போட்டிகளில் ரெகுலராக ஆடாதவர். 67 முதல் தர போட்டிகளில் இதுவரை 4301 ரன்களை 43.44 என்ற சராசரியில் 12 சதங்கள் 23 அரை சதங்களுடன் எடுத்துள்ளார். அதிகபட்ச ஸ்கோர் 240. 44 லிஸ்ட் ஏ போட்டிகளில் 1477 ரன்களை எடுத்துள்ளார். அதிகபட்ச தனிப்பட்ட ஸ்கோர் 108 ஆகும். 2 சதம் 11 அரை சதம். வெறும் 17 T20 போட்டிகளில் மட்டுமே ஆடி 290 ரன்கள் எடுத்துள்ளார். தனது வலது கை ஆஃப் பிரேக் பவுலிங் மூலம் சிவப்பு பந்தில் 28 விக்கெட்டுகளை, அதுவும் ஒரு முறை 5க்கு 59 என்றும் அசத்தியுள்ளார். லிஸ்ட் ஏவிலும் 23 விக்கெட்டுகளை எடுத்த சுபம் சர்மா அதில் ஒரு முறை 4 21 ரன்கள் கொடுத்து அசத்தியுள்ளார். இவர் கடைசியாக T20 விளையாடியது 2023ஆம் ஆண்டு. இவர் ஆட்டத்தை பார்த்த வர்ணனையாளர்கள் சிலர் இவரது ஆட்ட முறையை வாசிம் ஜாஃபருடன் ஒப்பிடுகின்றனர். 12 ஆண்டுகளாக மத்திய பிரதேச அணிக்கு ஆடி வருகிறார். ரஞ்சி டிராபி போட்டிகளுக்கு சுபம் சர்மா கேப்டனாகி 2 ஆண்டுகளாகின்றன. ஆனாலும் இவர் இந்தியா அண்டர்-19 அணியில் வாய்ப்பு கிடைக்கவில்லை என்பது துரதிருஷ்டமே. ஒரு முறை 2012இல் அண்டர்-19 உலகக்கோப்பை உத்தேச அணியில் தேர்வானார். இறுதி வரை அணியில் தேர்வு செய்யப்படவில்லை. இந்த உலகக்கோப்பை இந்திய அண்டர்-19 அணி உன்முக்த் சந்த் தலைமையில் வென்றது. உன்முக்த் சந்த் இப்போது அமெரிக்காவில் இருக்கிறார். 12 ஆண்டு காலம் உள்நாட்டு கிரிக்கெட்டிலும் உழன்று வரும் சுபம் சர்மா இந்தியா ஏ அணியில் கூட இடம் பெற்றதில்லை. இவரது சகாக்கள் ரஜத் பட்டிடார், குல்தீப் சென், வெங்கடேஷ் ஐயர், ஆவேஸ் கான் போன்றோர் இந்திய அணியில் தொப்பியை அணிந்து ஆடினர். ஆனால் தனக்கு உள்நாட்டு கிரிக்கெட்டில் சாதிப்பதை பிடித்திருக்கிறது என்கிறார் சுபம் சர்மா.